bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வு ஒரு சக்கரம் மாதிரி தாங்க. உயர்வும் தாழ்வும் கலந்ததே இந்த மனித வாழ்வு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நாளும் கோளும் மனிதனை நகர்த்துவது போல ஒரு காரிய வெற்றி அடையலும்னா, ஒரு தடை நீங்களுமா, பிரச்சனை இல்லாத வாழ்வு வாழ வேண்டும் என்றால் ஆண்டவன் பூமியில அவதாரம் எடுத்தாலும் கூட பிரச்சனைகள் கர்மாவுக்கு ஏற்ற முறையில் அவனை பாதிக்கத்தான் செய்யுது. கலங்கித்தான் போய்விடுகின்றோம், கலங்கித்தான் விடுகின்றோம். அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் கோளும் நம்மை நகர்த்துகின்றன. என்னை பொறுத்தவரை ஆடி மாதத்தை எடுத்துக்கிட்டா அம்மனுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பு என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசியை பொறுத்த வரைக்கும் சிவனுக்கு உரியது. அந்த வகையில் இந்த மாதம் வைகாசி மாதம் முருகனுக்கு உரியது. என்ன தடை, என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் அத்தனையும் அந்த வேலன்கை வேல் நம்மை காத்திருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாதம் கடகராசிக்கு, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை ஒரு கிரகம் உங்களுக்கு தரப்போகிறது இந்த வைகாசி மாதம். என்னை பொறுத்தவரைக்கும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவா, இல்லை சனி பகவானா, இல்லை புதனா, இல்லை கடத்திரகாரகன் சுக்ரனா, சமீபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறிய குருவானா, அவர்கள் பலாபலங்களை தந்தாலும் கூட ஒரு அற்புதமான பலனை நான் தருகிறேன், கவலைப்பட வேண்டாம் என்று முன்னோக்கி ஒரு அடி வைத்து வைக்கின்ற ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் கேது. கேதுவை சாதாரணமாக எடை போட வேண்டாம். கேதுவுக்கு அந்த பதவியை கொடுத்தது மகா கணபதி. மகா கணபதியினுடைய தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு கேது பகவான் மூணாம் இடத்திலே அமர்ந்து உங்கள் துன்பங்களை குறைக்க வண்ணம் இருக்கின்றார். உங்கள் துன்பத்துக்கு ஒரு தீர்வு தரப்போகின்றார். துன்பம் தொழிலில் வரலாம், வாழ்க்கையில வரலாம், குடும்பத்தில் வரலாம். ஏதோ ஒரு விதத்துல எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து வெற்றியை பெற்று துன்பத்திலிருந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தரப்போகின்றார். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதற்கு ஒரு தீர்வு தருகின்ற ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். அதனுடைய கர்த்தா யாருன்னு பார்த்தா கேது பகவான் தான். அது மட்டும் கிடையாது, 4, 11க்கு அதிபதி அந்த சுக்கிரன் பார்வை ராசிக்கு பதிவதனால ஒரு உற்சாகம். இது வரைக்கும் மன ரீதியா ஒரு போராட்டம், எவ்வளவு போராடியும் வெற்றி நோக்கி நகரவில்லையே என்று சோர்ந்த உங்களுக்கு களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை அற்புதம். என்னை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை தான் சிறப்பா இல்லை. அதாவது அசுர கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் மனதில் இருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதையும் எதிர்த்து போராடுகிற ஒரு நிலை அத்தனையும் தருவார் களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும்போது 4 11க்கு அதிபதியான சுக்கிரன் பார்வை ராசிக்கு பதிவினால உற்சாகமும் தன்னம்பிக்கையும் எதிர்த்து போராடுகிற மனோ திடத்தையும் அவர் தருவார். செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியிலிருந்து கடகத்தை பார்ப்பது முன்னேற்றத்தை தரும். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் என்னை பொறுத்தவரை ஜோதிடத்துல சனியை பொறுத்தவரை தடுக்கக்கூடியவர், கர்மாவுக்கேற்ற பலனை. யோககாரன் ராகு கொடுத்தாலும் தடுக்கக்கூடியவர் யாருன்னா அவர் கிடையாது, சனி பகவான் தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதம் இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றார். யாருன்னு பார்த்தோன்னா செவ்வாய் பூமிகாரகன் என்று ஒரு காரகத்தன்மை உள்ளவர், இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடியவர், சகோதர சகோதரிகள் கூட இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பூமிகாரகன் மட்டுமல்ல, அரசு துறைன்னு சொல்லுவாங்க, அதிகாரம் படைத்த அரசு துறையை, அந்த துறையில ஒரு நல்ல முன்னேற்றம், அரசு சார்ந்த ஒரு நல்ல வேலை ஏதாவது கிடைக்கணும்னு முயற்சி பண்ணினா அது கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய கடகராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு நல்ல உத்தியோக உயர்வு, ஒரு பதவி உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை எல்லாம் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்களை உயர்த்தி உன்னத நிலையில் அமர்ந்து வைத்து பார்க்கிற ஒரு அற்புதமான நிலையை செவ்வாய் தரப்போகின்றார் இந்த வைகாசி மாதம். அது மட்டும் கிடையாது, யோககாரகன் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதனால நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எதிர்பார்த்த திருப்பங்களை எல்லாம் இந்த மாதத்துல கடகராசிக்கு சந்திக்க போகின்றீர்கள். விரயங்களை எல்லாம் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்கு கொஞ்சம் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு விரயம் பார்த்தீங்கன்னா அது மருத்துவமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை குடும்பமாக இருக்கலாம். நிறைய விரய செலவு. சாமி போராடி போராடி சம்பாதிக்கிறேன், ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை, ஓரடி மண்ணு கூட எனக்கு அமையவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் அதாவது விரயத்தை சுப விரயமாக மாற்றணும். அது மாற்றுகிற ரகசியம் பெருசு இல்லைங்க. அருகில் உள்ள ஆலயத்திற்கு தீபம் வாங்கி தரலாம். மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடிய சகோதரர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். நீங்கள் செய்கின்ற பூர்வ புண்ணியம் அது பலமாக ஆகிவிட்டாலே செவ்வாய் சிறப்பாக அமைவார். சனி பகவானை பொறுத்தவரை யோககாரகன் ராகு கொடுப்பதை தடுக்க மாட்டார். அந்த வகைகளை என்னை பொறுத்த வரைக்கும் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சிப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கடகராசிக்கு தரும். ஆரோக்கியம் சீராகும். அரசு வழியில நல்ல ஆதரவு கிடைக்கும். அதைத்தான் நான் சொன்னேன். அரசு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனைகளை தீர்வதற்கான நல்ல சூழ்நிலையை செவ்வாய் கடகராசிக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணாலோ வெளிநாட்டில் சென்று நாம் நினைத்தது ஒன்று நடக்குது ஒன்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஒரு தீர்வு தருகின்ற மாதம் இந்த வைகாசி மாதம் கடகராசிக்கு. அதே பார்த்து பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. இந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் சங்கடத்தை தருவாங்க. அந்த சங்கடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரம் களத்திரக்காரன் சுக்கிரனும் ஆதரவு அவ்வளவு முழுமையாக தரல, ஆதரவு தர்றாரு, முழுமையாக தரல. அப்படிப்பட்ட சூழ்நிலை கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்படும். அப்போ சின்ன சின்ன கோபங்களும் தாபங்களும் வரத்தான் செய்யும். அனுசரித்து போங்கள். எவ்வளவுதான் அனுசரித்து போறது, எவ்வளவுதான் கிட்டு போறதுன்னா எங்கெங்கேயோ யார் யார்கிட்டயோ நம்ம அனுசரித்து போறோமே. தாயிலும் சிறந்தவள் தான் மனைவி. என்னுடைய அனுபவத்தை தாய் ஒரு எல்லை வரை தான், மனைவி அந்திம காலம் வரை தரக்கூடிய இல்லறத்தை நல்லறமாக மாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் கடகராசிக்கு. விட்டு கொடுத்து போங்கள். கோபதாபங்களை குறைத்துக் கொள்வீர்களானால், காரணம் ரெண்டு குருவுங்க, தேவகுருவும் அசுரகுருனும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இந்த வைகாசி மாதம் சஞ்சரிக்கல. இருந்த பொழுது கவலைப்பட வேண்டாம். நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு கிரகம் கைவிட்டாலும் இன்னொரு கிரகம் காத்திருக்கும். செவ்வாய் அற்புதமாக இருப்பதனால எந்த பாதிப்பும் உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் வராது. அஷ்டமத்தில் 8ஆம் இடம் சூரியனும் சனி பகவானும் இணைந்திருப்பது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது சனியும் சூரியனும் இருந்ததுன்னா தந்தை வழியில ஏதாவது பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம். அதே நேரத்தில் ஒரு ரகசியம் சொல்றேன், கடகராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி நமக்கு ஏன் கிடைக்கல, குடும்பத்துல ஏன் ஒரு குழப்பம் தீருதுன்னா இந்த காலகட்டம், இந்த வைகாசி மாதம் பிதுர்ன்னு சொல்லுவாங்க சூரியன். பிதுர்கள்னா தந்தை வழியில ஏதாவது அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், அவர்கள் செய்ய வேண்டிய பிதுர்காரியங்கள் ஏதாவது இருந்தால் அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த வைகாசி மாதம் செய்வது பிதுர்கள் மத்தியில் இருந்து வந்த சாப பாவங்களை நீக்கி தடையை நீக்குகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாது, அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சனி, ஜீவனஸ்தானத்துல குரு ஆகிய கிரக நிலைகள் நன்மை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் கடகராசிகள் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய, அதாவது கடந்த காலத்தினுடைய கசப்பு, எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாத ஒரு நிம்மதியை தருகின்ற ஒரு அருமையான மாதம், நல்ல சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே தான், உடல் ரீதியா மன ரீதியாக கவனமா இருங்க. தவறான பழக்க வழக்கம் உடைய தொடர்பு இருந்தால் அதை நீக்கிக் கொள்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி சுபகாரியங்கள் மட்டுமல்ல நல்ல காரியங்கள் தடையில்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் நடைபெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் கடகராசிக்காரர்கள் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சுமைகள், குறிப்பாக சொல்ல அந்த சுமை கடன் சுமையாக இருக்கலாம், ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய உடல் ரீதியான சுமையாக இருக்கலாம். அதை மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். நான் கடந்த காலங்களெல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் சொல்லியிருக்கிறேன், வைகாசி மாதம் கைப்பொண்ணுக்கு மருந்துன்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தவரை வைகாசி மாதம் முழுவதுமே வேலவனின் மாதம், முருகனின் மாதம், கந்தனின் மாதம். நீங்கள் செய்ய வேண்டிய இதை முயற்சித்து பாருங்கள். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாயா இருக்கலாம் அல்லது வெள்ளிக்கிழமையா இருக்கலாம். காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து எதையும் உண்ணாமல் இருந்து ஒரு முடியாதவர்கள் ஒருவேளை பால் மட்டும் அருந்தி அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்தில் சென்று அந்த முருகனுடைய ஆலயத்தில் பாலாபிஷேகம் செய்யும் மகிழ்வீர்களானால் செய்வீர்களானால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் இழக்க வேண்டாம். உடல் ரீதியா மன ரீதியா ஒரு நல்ல நிலைமை நோக்கி நகர்த்துகின்றதை அந்த வேலவன் கை வேலையே செய்யும். கவலைப்பட வேண்டாம். கடகராசிக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைகின்றது.